வேலூர் கலாஸ்பாளைய ஆன்மீக அன்பர்களுக்கு பணிவான வணக்கங்களை ஸ்ரீ வீரபத்திரர் ஆலயன் ஆலயத்தின் நிர்வாகஸ்தர்கள் சார்பாக வணக்கத்துடன் வரவேற்கிறோம். காலையில் கணபதி ஹோமம், நவகிரக ஹோமமும் சப்தமாதா பிரதிஷ்டை பூஜையும் சிறப்பாக நடந்தேறியது. அதைத் தொடர்ந்து இப்பொழுது தேவாரம் திருவாசகம் முற்றோதல் நடைபெறும். இந்த விழாவிற்கு முன்னிலை வகிக்கும் திரு you we are Rajkumar அவர்களையும் நம்முடைய நெருங்கிய நண்பர் லட்சுமிதாசன் வாரியார்தாசன் அவர்களுக்கும் இங்கே நடக்கும் நிகழ்ச்சிகளை வர்ணனை அளிக்கும் அவருடைய வெண்குல குரலால் சிறப்பாக உரையாற்றி நம்மளை மகிழ்விப்பார். இப்பொழுது திரு வாரியார்தாசன் அவர்கள் பேசுவார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இது நம்ம சொல்கிறது யார் சொன்னாங்கன்னு தெரியாது. இன்றைக்கி கூட நிறைய கோயில்கள் கேட்குறேன், காலேஜில் போகிறேன் கேட்குறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லா நிகழ்ச்சியும் ஆரம்பிக்கிறோம். இந்த வார்த்தையை சொன்னது, இந்த அமுதமான வார்த்தையை யார் சொன்னாங்கன்னா நம்ம பிள்ளைகளுக்கு தெரியல. நம்ம என்னங்க இவ்வளோ நாள் ஆன்மீகம், இவ்வளோ பேசணுமே, இவ்வளோ கோயில் இருக்கே, இவ்வளோ கொலை இருக்கே, இவ்வளோ ஆன்மீக நிகழ்ச்சிகள் நடத்துகிறோமே, இந்த அடிப்படையே நம்ம இந்து பசங்களுக்கு தெரியலையே அப்படின் போது எனக்கு ரொம்ப ஆதங்கமாக இருக்கும். அதனால் நானும் மிக சிறப்பாக முறையில் இளைஞர்களை வழிநடத்துவதற்காக திருவாசக முற்றோதலை நாங்கள் ரொம்ப ஆதரிக்கின்றோம். ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் மிக சிறப்பாக நாம் முற்றோதலை தொடர்ந்து நடத்தி வருகிறோம். சைவ சித்தாந்த பேரவை தொடர்ந்து நடத்தி வருகிறது. நான் அவர்களோடு தொடர்புடையவன் என்பதனாலே இந்த முற்றோதலுடைய பெருமை எனக்கு தெரியும். ஆகவே நமது ஆலயத்திலே நாளை நடைபெற இருக்கின்ற இந்த மகா கும்பாபிஷேக விழாவிலே நகரத்தினுடைய மிக முக்கிய பிரமுகர்களும் பொதுமக்களும் தாய்மார்களும் பெருமளவில் கலந்து கொண்டு, ஏனென்று கேட்டால் வேலூர் மாவட்டத்திலே தனியாக வீரபத்திரருக்குன்னு இருக்கிற கோயில் இது மட்டும்தான். இந்த கோயிலை மிக சிறப்பாக இது நான்காவது ஆண்டு, நான்காவது கும்பாபிஷேகம். மூன்று கும்பாபிஷேகத்தை நடத்தினவர் ஐயா தர்மகர்த்தா ஐயா பத்மராஜ் அவர்கள் தான். அதாவது வேகம் விவேகம் இது ரெண்டும் இருந்தால் தான் மனுஷன். சில பேருக்கு வேறு வேகம் இருக்கும், விவேகம் இருக்காது.
வேக விரே விவேகம் இருக்கும், வேகம் இருக்காது. இது ரெண்டுமே ஆபத்து. ஆக ரெண்டும் ஒன்றா கலந்த கலவை தான் ஐயா தர்மராஜ். அவர் தர்மராஜ் தான், பத்மராஜ் இல்லை, தர்மகர்த்தா. இந்த ஆலயத்தினுடைய மிக சிறப்பாக நிர்வாகம் பண்ணிட்டு வர்றாரு. அவரோட இளைஞரணி ரொம்ப பிரமாதமாக செயல்படுது. இப்போது ஆலயத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, இந்த ரெண்டு கும்பாபிஷேக வேளையில இளைஞர் அணி ஐயாவான ரொம்ப சிறப்பாக ஆலய சம்பந்தப்பட்ட அனைத்து பணிகளையும் இளைஞர் அணி நல்லா சிறப்பாக செய்கிறாங்க. ஆலயத்தினுடைய நிர்வாக கமிட்டி ரொம்ப சிறப்பாக செயல்படுது. இது எல்லாத்துக்குமே முக்கியமாக உந்து சக்தி இருக்கணும். அதுதான் ஐயா உமாசங்கருடைய உத்தம புதல்வர் எங்கள் இனிய நண்பர் திரு ராஜ்குமார் அவர்களை தர்மகர்த்தா அவர்கள் பொன்னாடி அணிவித்து கௌரவம் செய்கிறார்.
அடுத்தது அடுத்தது நம்முடைய இனிய நண்பர் ஐயா வேலை செய்யல, ஐயா வேலை செய்யல, மைக் வேலை செய்யல. என்னுடைய இனிய நண்பர் லட்சுமிதாசன் அவர்களை வரவேற்று இந்த பொன்னாடையை அவருக்கு அணிவிக்கிறேன். நிர்வாகஸ்தர் சார்பாக அணிவிக்கின்றேன்.
இந்த அனைத்து நிகழ்ச்சிகளையும் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு இந்த பேட்டை வாசிகள் ரொம்ப முக்கியம். இது ஆரம்ப காலத்தில் எப்படி இருந்ததுன்னு தெரியுங்களா? இது மட்டும் வீரபத்திரர் மட்டும்தான் அவர் பிரதிஷ்டை பண்ண முடிஞ்சது. அதுக்கு பிறகு தான் அம்மா தஞ்சியம்மா வந்தாங்க, நவகிரகம் வந்தது. இந்த வேப்ப மரத்துக்கும் அரச மரத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சார் ஐயா. இது இருக்கிறார் பாருங்க, பாலமதி ஆதீனம் ராமகிருஷ்ண சாதுலாம் நாங்கள் மறக்கவே முடியாது, நினச்சாவே கண்ணீர் வரும். அப்படியே என்னை சைக்கிளே எட்டுன்னு வருவாங்க. நாங்கள் அவரை சைக்கிளே எட்டுன்னு வருவோம். இப்படி ஒரு சாது எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இல்லை. அவருடைய ஆன்மா எங்கே இருந்தாலும் இந்த வீரபத்திரர் கோயிலை சுற்றி தான் இருக்கும் என்பது உண்மை. அதனால் ராமகிருஷ்ண சாது இவங்கள தான் நம்ம இந்த நேரத்தில் நினைக்கிறோம். இந்த பேட்டை வாசிகளுடைய சப்போர்ட் இல்லாமல் பத்மராஜ் இவ்வளோ சிறப்பாக செஞ்சிருக்க முடியாது. ஆகவே அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லி, இப்போ மெயினாக நம்ம எதுக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணிங்கன்னா, கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு முதல் கால யாகசாலை இப்போ தொடங்கி நம்ம ரவிச்சந்திர சிவாச்சாரியார் மிக நிரந்தர நிரந்தர ஆஸ்தான வீரபத்திர ஆலயத்தினுடைய சிவாச்சாரியார், அது ஜலகண்டேஸ்வரர் கோயில் இருக்கார். அவர் ஐயாவுக்கு பத்மராஜ் சாருக்கு ரொம்ப நெருக்கமான ஃப்ரெண்டு, எனக்கு நெருங்கிய நண்பர். அவர் மிக சிறப்பாக செய்யக்கூடியவர், டெடிகேட்டட், கரைத்து கொண்டு. இப்போ நீங்களாம் இருக்கீங்கன்னா பத்து பேர் வந்துருக்கீங்கன்னா காவேரி பக்கம் சிவானந்த திருக்கூட்டம், இந்த முற்றோதல் திருக்கூட்டம் இருக்க, அதில் டெடிகேஷன் இருக்கணும். கரைத்தல், நீ வேறு நான் வேறு இல்லை. இப்போ புத்த புத்தகத்தை எடுத்துட்டாங்கன்னா அங்கே மாணிக்க வாசகர் தான் இருக்கார் எதிர்க்கோ. நினச்சாவே இப்படி அப்படி கூட திரும்ப முடியாது. ஏன்னா மாணிக்க வாசகர் சாதாரண மனுஷன் இல்லைங்க, சாதாரண மனுஷனாக பிறந்தார், பாண்டிய நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தார். ஆனால் அவர் பாடுற பாட்டு கேட்கணும்னா மகாதேவன் மண்ணுக்கு வந்தார்.
திருப்பெருந்துறைக்கு அவர் என்ன தமிழாக இருந்தால் நினச்சி பாருங்க, மெய் சிலிர்க்குது சார். சிவபெருமானே இந்த செந்தமிழை கேட்பதற்காக அந்தணர் வேடம் போட்டு திருப்பெருந்துறையில் வந்து உட்காந்துக்கிறார் மரத்தடியில். இப்படி வருவானா அந்த மாணிக்கவாசகர் வரப்போறான்னு தெரிஞ்சுன்னு வந்துக்கிறாரு. வந்தால் ஆட்கொள்ளலாம். மாணிக்கவாசகர் அப்படி போகிறாரு, அவருக்கு தெரியாது இங்கே ஒருத்தர் உட்காந்துக்கிறாரு, அப்படி போகிறாரு. அங்கேருந்து இவர் இங்கே இருக்கிற இப்போ சிவபெருமான் இந்த ஊருக்கு இங்கே இருந்தால் என்ன ஆகும்? இங்கே இருக்கிற ஒரு நூறு கிலோமீட்டர் அப்படியே ஈர்க்கணும்ல. அப்போது அப்படி அப்படி போனவர் ஈர்ப்பு சக்தியோடு இங்கே உள்ளே வராரு. யாரோ ஒருத்தர் உட்காந்துக்கிறாரு, தெருவில் போகிறவங்களாம் இழுக்குதே காந்த மாதிரி அப்படின்னு உள்ள கோயிலுக்கு வராரு. இந்த பெரியவர் உட்காந்துக்கிறார் வாத்தியார் அந்த நாள் கோலத்தில். அப்படியே வந்து கீழே விழுந்தார். அவ்வளோதான், அவ்வளோதாங்க நடந்தது. இதாங்க திருவாசகம். திருப்பெருந்துறையில் குந்தமரத்தடியில் அவர் உட்காந்துக்கிறாரு மாணிக்க வாசகர். அப்போ பேர் அவருக்கு வா திருவாதூரார். வைகை கரையோரம் ஒரு சாதாரண ஊரில் பிறந்தவர் தான் அவர், வாத ஊரர். அந்த ஊரில் மிகப்பெரிய வள்ளல்கள் பிறந்த ஊர் அது. அப்படிப்பட்ட பாரி வள்ளல் அந்த ஊருக்கார் தான். கபிலர் சிறந்த கவிஞர் திருவாத ஊர் தான். அவன் வைகை கரையில் இருக்குது. அந்த ஊர்லேருந்து வந்தவர் தான். ம முதலமைச்சராக குதிரை வாங்க போகிறார். இதெல்லாம் தெரிஞ்ச கதை தான். ஆனாலும் இது ஒரு ஒரு முன்னாட்டம் சொல்லணும். உங்களுக்கும் ஒரு பரவாயில்ல, நம்ம முற்றோதலை துவக்கி வைப்பதற்கு ஒரு ஒரு நல்ல மனிதர், ஒரு திருவாசகத்தை தெரிந்தவர் வந்திருக்கிறாரு. உங்களுக்கு தெரியணும் இல்லை? யாரையாவது இவர் உட்கார வச்சிட்டாருன்னா திருவாசகத்தை ஒன்றுமே ஏபிசிடியே தெரியாமல் நான் வந்தால் நீங்கள் என்ன நினைப்பீங்க? அதனால் திருவாத திருவாத ஊரர் உள்ளே வராரு. அவர் ஒரு மந்திரியாக வரார், முதலமைச்சராக வராரு. ஆனால் அவரை ஆட்கொள்கிறார். ஆட்கொண்ட பிறகுதாங்க நடந்தது. நீங்கள் யோசித்து பார்க்கணும். என்ன ஆச்சுன்னா, ஆட்கொண்ட உடனே கீழே ஒரு பதினோரு பேர் உட்காந்துருந்தாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி ஒரு பதினோரு பேர் கீழே உட்காந்துன்னு அவர் ஏதோ சொல்கிறாரு, இவங்க கேட்டுன்னுக்கிறாங்கன்னு இவர் நினச்சிக்கிறாரு. யார்? திருவாதூரர். எழுந்து பார்க்குறாரு, இந்த பதினோரு பேரும் காணோம். சாமி மேலே அனுப்பிச்சிட்டாரு. இவர் தேடி தேடி பார்க்குறாரு, எங்கேயும் அங்கே பதினோரு பேர் உட்காந்துனால காணுமேனா பதினோரு பேரும் இல்லை. சாமின்னு அழறாரு. இதுதான் சார் ஆரம்பம் திருவாசகத்துக்கு. அதற்கு அடுத்து இவரே இல்லை. தீட்சை கொடுத்துட்டு மணிமணியாய் பாடுற மாணிக்கமாக உன்னுடைய சொல்லு இருக்கு, அதனால நீ முதல் நீ மாணிக்க வாசகர் என்று அழைக்கப்படுவாய்ன்னு சொன்னதான் இவர் கேட்டார். இப்படி கண்ணை மூடி ரெஸ்டாக இருப்பாருங்க. சிவபெருமான காணோம், அந்த வேதியரும் இல்லை, அந்த வாத்தியார். அவ்வளோதாங்க. இப்போ சொன்னால் நீங்களும் வேணால் எழுதுருவோம். அதுக்கு பிறகு மண்டை போட்டு உடச்சிக்கிறாருங்க தரையில், தலை தரையில் மண்டையை போட்டு உடச்சிக்கிறாரு. சிவாய நம சிவாய, எங்கே சிவபெருமானே சிவபெருமானே நீ எங்கே எங்கே உன் திருவடி எங்கே உன் திருவடி எங்கே உன் அருள் வேண்டும் அருள் வேண்டும். சார் எல்லாரும் எல்லாம் கேட்டோம், பொருள் கேட்டோம், வாழ்க்கை கேட்டோம், அந்தஸ்து கேட்டோம். மாணிக்க வாசகர் மட்டுமே இறைவனுடைய திருவருளை மட்டுமே இந்த அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல்களை கேட்டிருக்காரு. வேற யாரும் அது மாதிரி பாடலை. அதனால்தான் மண்ணின் மைந்தரான இந்த மண்ணின் மகாராஜா வாரியார் சுவாமிகள் சொன்னார், திருமந்திரம் சிறப்பானது, ஆனால் திருமந்திரத்தை காட்டிலும் சிறப்பானது சிகரமானது திருவாசகம் என்று சொன்னார் மா வள்ளலார் வாரியார். அப்படிப்பட்ட திருவாசகத்தை ஐம்பத்தி ஓரு பதிகம், தமிழில் ஐம்பத்தோரு அட்சரங்கள் என்று முன்ன சொல்லுவாங்க, இப்போ இல்லை, ஐம்பத்தோரு அட்சரங்கள். இப்போ கந்தர் அனுபூதி எத்தனை பாட்டு?
கந்தர் அனுபூதி ஐம்பத்தோரு பாட்டு தான். அருணகிரிநாதர் இருந்து திருவாசகத்தில் ஐம்பத்தோரு பதிகங்கள், மொத்தம் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு பாடல்கள். ஒவ்வொரு பதிகமும் இப்போ போற்றி திருவக அகவலை நீங்கள் அதே மாதிரி கூட செய்யலாம். முற்றோதல் மாதிரி வெறும் போற்றி திருவக அகவல்யா அந்த புஸ்தகம்லாம் நம்ம போட்டு நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கணையா. இந்த போற்றி திருவகல் பற்றி நான் நான் என்னுடைய வீ யூடியூப்பில் பதிவு செஞ்சு போட்டிருக்கேன். அதெல்லாம் நான் படிச்சேன்னு வச்சுங்க, ஒருத்தன் கூட தவறு பண்ண போக மாட்டான். தொழுத கை துன்பம் துடைப்பாய் போற்றி, அண்ணாமலை எம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அதில் தான் வருது அது. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி. எப்படி சொல்லியிருக்கார் பாருங்க, ஒவ்வொரு வரி தான். தொழுத கை துன்பம் துடைப்பாய் போற்றி. வீரபத்ர சுவாமி நாங்கள் தொடரோம், எங்கள் துன்பை நீ போக்கணும் அப்படின்னு கேட்டால் அவர் துன்பம் போக்கிடுவார். இங்கே பாருங்க, இங்கே ரிஷப வாகனம் தான் இருக்குது, காளை வாகனம் தான் பெருமான் இருக்குது. நிறைய பேர் வீரபத்திரர் யாரோ வேறு தனி கடவுள்னு நினச்சிருக்கிறாங்க. இதை நான் பல முறை இதே இடத்துல பதிவு பண்ணியிருக்கிறேன். வீரபத்திரர் சிவன் தான். இதை நிறைய பேர் பைரவர் அவர் தான். அது ஒரு தக்கன் யாகத்துக்காக இவருடைய அவதாரம் நிகழ்ந்தது. எப்படி சூரபத்மன்களை அழிக்க, சூராதி வீரர்களை அழிப்பதற்காக சிவபெருமான் முருகப்பெருமானை அவதாரம் செய்து வைத்தாரோ நெற்றிக் கண்களிலிருந்து, அதே மாதிரி தான் வீரபத்திரர் இறைவனுடைய சன் அருளாலே உதித்தவர். ஆகா சிவபெருமான் தான் வீரபத்திரர். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நந்தி வாகனம் நினச்சி பாருங்கள். அதே மாதிரி இங்கே இருக்கிற வீரபத்திரரில் நீங்கள் பகல் நேரத்தில் இன்னொரு நாளைக்கு வந்து பாருங்கள், சில நேரத்தில் கோபமாக இருப்பார், சில நேரத்தில் சாந்தமாக, சார் என்ன சார்னா இவர் என்னன்னு வர எனக்கு ஃபோன் பண்ணி, சார் உங்கள் ஆள் இப்போ சிரிக்கிறார் வாங்கன்னுடுவார். அடுத்த அஞ்சாவது நிமிஷம் இங்கே வந்து நிற்பேன். பார்த்தீங்கன்னா ஸ்மைல் ஸ்மைலிங்காக இருப்பார். சில நேரத்தில் காலையில் பதினோரு மணிக்கு ஒரு கோயில் நட சாத்தும் போது வந்து பார்த்தா அப்படி உக்கிரமாக இருப்பார், போர்க்காலத்துக்கு போகிற மாதிரி இருப்பார். சாமி ஐயா இப்போ வானாயா பண்ணிட்டு போயிடலாயான்னுவார். சார் அப்படி ஒரு இது இருக்குது அந்த முகத்தில், அப்படி திருமுகம் இந்த கோயிலுக்குன்னு அமைஞ்சது. வேலூர் மாவட்டத்திலே மிக சிறந்த வீரபத்திரர் ஆலயம் நமது ஆலயம்தான். அது தலைவராக இருந்து இதை வழிநடத்துகிற திரு பத்மராஜ் தர்மகர்த்தா மட்டும் நான் அவர் சொல்லிக்கிறது இல்லை, தொண்டர் தான் அவர். தொண்டருக்கு தொண்டன். ஏன்னா நம்ம எல்லாருமே தொண்டர்கள். ஆனால் நான் தொண்டர் கூட்டம், தொண்டுதம் தொண்டலால் ஊதியம் இல்லை உயிர்க்கென்னார் அப்பர் சுவாமிகள். நினச்சி பாருங்கள், அந்த தொண்டு தான் இப்போ நம்மளெல்லாம் ஒன்று சேர்த்துருக்கு. அதனால் காவேரி பாக்கம் பேரே எனக்கு ரொம்ப பிடிச்சது, சிவானந்தம். ஆனந்தம் வேற, எல்லாருக்கும் இந்த ஆனந்தம் எனக்கு அழிஞ்சிடும். ஆனால் சிவானந்தம் அழியே அழியாது. சிவானந்த லகரின்னு கூட தனியாக ஒரு பாடல் இருக்குது. ஆக அந்த சிவானந்தம் முற்றோதல் அமைப்பினர் சபையினராலே இங்கே இந்த முற்றோதல் நடைபெற இருக்கிறது. காவேரி பாக்கம் பார்த்திபன் ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதல் ரொம்ப முக்கியம். அவர் ரொம்ப சிறப்பாக செய்கிறார். மழையில் கூட பத்து பேர் இங்கே வந்து அக்கறையாக, ஏன்னா இந்த அக்கறை இல்லைன்னு வச்சுங்க, is involvement makes you important. ஈடுபாடு இருந்தால்தான் ஒருவன் ஜெயிக்க முடியும். அந்த ஈடுபாடு உங்களுக்கு எல்லாருக்குமே இருப்பதனால்தான் இப்போ நாமளே வந்து இந்த சர்வீஸ் பண்ணுறோம். ஏன்னா தொண்டலால் ஊதியம் இல்லை உயிருக்கு, அப்படி தான் நம்ம அடியார் கூட்டம் அது.
நம்ம அடியார் கூட்டம்னு நம்ம வந்துட்டோம். ஆக இந்த அடியார் கூட்டத்தை இங்கே வரவழைத்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ஐயா பத்மராஜ் அவர்களுக்கு நன்றி. என்னை அழைத்து இதை துவக்கி வைக்க சொன்னது அதுக்கு ஒரு பெருமை. இவர் முன்னிலை வைக்கிறத பற்றி நான் சொல்லித்தாங்க ஆகணும். இவங்க அப்பா ரொம்ப பெரிய விஐபிங்க. விஐபியாக இருந்தாலும் ஆன்மீகத்திலையும் சமுதாயத்திலையும் மக்களுக்கு தேடி வருகின்ற மக்களுக்கு ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. இப்போது இந்த மைக்குக்கு வாடகை கொடுக்குறோம். இப்போ கோயிலுக்கே அந்த ஆட்டோ வருது, இப்போ வாடகை கொடுக்குறோம். ஆனால் அந்த உயிருக்கு என்னங்க வாடகை? இந்த உயிருக்கு ஒன்று இருக்குல்ல, உயிர் உடம்புல, அந்த உயிருக்கு யார் வாடகை கொடுக்குறது? என்ன வாடகை அது? என்ன வாடகைன்றது திருவள்ளுவர் சொல்கிறாரு. ஈதல் கொடுக்கணும், புகழ்பட வாழணும். அந்த ஈ நீ கொடுத்தினா தான் புகழ்பட வாழ முடியும். அந்த ரெண்டு தாண்டா நீ ஊதியம் உனக்கு உயிருக்கு, இல்லைன்னா ஜீரோ உனக்கு. நீ வாடகை கொடுக்கல என்ன ஆச்சு, உனக்கு காலி பண்ணிட்டு வெளி தள்ளிடுவாங்களே, அந்த மாதிரி உன் வாழ்க்கை அமைஞ்சிடும். அதனால் அப்படி ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு என்கிற குரல் நெறிக்கேற்ப அவருடைய தந்தையார் திரு உமாசங்கர் அவர்கள்லாம் எங்களுக்கு, நான் ஆரம்ப காலத்துலலாம் நாங்கள் இளைஞர்களாக இருக்கும்போது எங்களெல்லாம் தட்டி கொடுத்தவங்க அவங்க. இப்போ இவர் பத்மராஜ் போன்றவங்கெல்லாம் புரவலர்கள் வேலூரில் ரொம்ப குறைவுங்க. இப்போ இந்த திருக்கூட்டத்தெல்லாம் கௌரவிக்கிறதுக்கு வேறு யாருன்னா இருக்காங்களா? இல்லையே. எனக்கு தெரிஞ்ச வேலூரில் இல்லைங்க. இவ்வளோ பெரிய நகரம் இது, எங்கேயாவது முற்றோதல் நடக்குதா தெரியுங்களா? கிடையாது. ஆம்பூரில் நடக்கிற மாதிரி கூட நடக்கலை இங்கே வேலூரில். அந்த நிலையில் நம்ம இருக்கிறோங்க. ஆனால் எல்லாம் ஆன்மீக சம்மல் இதுவாக இருக்காங்க. ஆனால் இவரெல்லாம் ரொம்ப பயன்பாடுள்ள மனிதராக வாழ்ந்தார். அவருடைய மகன் திரு யூபிஆர் ராஜ்குமார் அவர்கள் இன்றைக்கு இளைய உலகிற்கு ஆன்மீக வள்ளலாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். நம்ம இந்த பகுதிக்கு எந்த நிகழ்ச்சியில் இப்போ தாங்க யாகசாலையிலேருந்து வீட்டுக்கு போனார், வாங்கன்னா இதை வந்துட்டார். ஏன்னா நீ உங்களை ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைக்கக்கூடாதுன்னு அவருக்கு எனக்கும் அந்த ஆசை தான். அதனால தான் உடனே ஐயாவை கூப்பிட்டோம், உடனே வந்துட்டார். அதனால் அவர் ஆதி பராசக்தி பீடத்தினுடைய நிர்வாக நிர்வாகஸ்தராக இருக்கார். யூவிஆர் ஜுவல்லர்ஸ் வேலூரில் சக்தி நாட்டு மருந்து மூலிகை மருந்து அதனுடைய கடை அதிபராக இருக்கிறார். வள்ளல் இந்த கோயிலினுடைய வளர்ச்சிக்கு முதல்லேருந்தே அர்ப்பணித்து கொண்டிருப்பவர். அதனால் அவரை கௌரவம் செய்வது நமக்கு தான் ரொம்ப பெருமை. இவங்களெல்லாம் இந்த அஸ்திவாரம் அஸ்திவாரம் தெரிவதில்லை. பொதுவாக அவர் தெரியும், அவர் வெளி காட்டிக்கிறதே இல்லை. இப்போ இவர் வந்து தான் என்ன சார் இதுவரையும் இருக்காரு, பத்மராஜ் வந்து தான் இவர் கோயிலுக்கு கூப்பிட்டுன்னு வர்றாரு. அதுக்கு முன்னாடி பத்தோடு பதினோரு வருவார், போயிடுவார். நான் தான் சொன்னேன் அவருக்கு, அவருக்கும் தெரியும், ரொம்ப சீனியர் அவர். ஐயா இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சினா ஒரு துவக்கம், வரவேற்புற, அவங்களுக்கு ஒரு பாராட்டு, அதெல்லாம் நம்ம செய்யணுங்க ஏன்னா அவருக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த சந்தர்ப்பம் கூடலை, அதனால் போன நிகழ்ச்சி செஞ்சார். இப்போ இது பாருங்க அழகாக மேடை போட்டு அவரை கூப்பிட்டு கௌரவப்படுத்தி, ஏன்னா அப்போ தான் செய்கிறவங்களுக்கு ஒரு உற்சாகம் வருங்க. இது மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ பக்கத்திலே இருக்கார் வீனஸ் பத்மநாபன், அவர் எனக்கு நிறைய நண்பர். அவங்க பெரியவங்க குடும்பமே, அவங்களும் ஆன்மீக குடும்பத்தில் பெரிய குடும்பம். பக்கத்தில் ஆதிபராஸ் கோயில் இருக்குல்ல, அதனுடைய முத்துமாரியம்மன் தர்மகர்த்தா அவர். அவர் வருவதாக இருந்தது. கொஞ்சம் மழையின் காரணமாக அவரால் வர முடியல. ஆனால் இவர் வந்தது எல்லாரும் வந்ததை போல திரு ஈவா ராஜ்குமார் அவர் வந்திருக்கிறார்கள். அவர்கள் தலைமையிலே இந்த நிகழ்ச்சியை முற்றுவதில் இப்போ நீங்கள் துவங்க இருக்கின்றீர்கள். எனக்கு என்னென்னா இந்த அச்சோ பதிகம் கடைசி பதிகம் ஐம்பத்தொன்று ஐம்பத்தோரு பதிகம் பாடு மு முற்றுவதெல்லாம் என்னன்னு ஒரு பையன் கேட்டான்.
முற்றோதல்னா முற்றும் ஓதுவது. எதை ஓதுவது? இப்போ திருக்குறள் முற்றோதல் நடக்குது தமிழ்நாடு பூரா. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளை முற்றோதல் பண்ணணும். நீங்கள் திருக்குறள் முற்றோதல் பண்ணலாம், திருமந்திரம் முற்றோதல் பண்ணலாம். ஆனால் நானே திருவாசக கட்சிக்காரன், திருவாசக ரசிகன். ஆக திருவாசகத்தை மட்டுமே ஏன் முற்றோதல் இவ்வளோ ஹைலைட் பண்ணுறோம்? உலகம் பூரா பாங்காங்கில் நடக்குதுங்க, தாய்லாந்தில் நடக்குது. நான் ராகவேந்திரா நிகழ்ச்சிக்கு மலேசியா போனால் அங்கே நடக்குது முற்றோதல், தெரியுங்களா? ராகவேந்திரா கோயிலில் திருவாசக முற்றோதல் நடக்குதுங்க. தாய்லாந்தில் முற்றோதல் பாடிட்டு தான் அந்த ஊர் நம்ம மினிஸ்டர் பதவி ஏற்றுக்கிறாரு. இன்றைக்கும் நான் எதுவும் டூப் டாப்லாம் அடிக்க மாட்டேன். திருவெம்பாவையும் திருவெம்பாவை பாடிட்டு தான் அவர் பதவி ஏற்றுக்கினாரு, தெரியுங்களா? இப்போ அதே மாதிரி இப்போ இங்கிலாந்து பிரதம மந்திரியார் இருப்பார், அவர் ராமநாமத்தை பாடிட்டு தான் பதவி ஏற்றுக்கினாரு. ஆன்மீக ஹரே ராம ஹரே கிருஷ்ணா உலகம் பூரா போயிட்டு இருக்குது. இப்போ லண்டனில் அரோகரா அரோகரா சொல்லிட்டு தான் தேர் இழுத்தான் லண்டனில். அப்படிலாம் ஆன்மீகம் போது இங்கே வந்து நம்ம ஆன்மீகத்தை கேலி பண்ணிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் நம்ம பொறுக்க முடியாது. அதுக்கு இந்த மாதிரி பத்மராஜ், ராஜ்குமார் போன்ற பெரியவர்கள் வழி நடத்தினா தான் இந்த இளைஞர்கள்லாம் நம்ம பக்கம் ஈர்த்து ஆன்மீகம். இப்போ சைவம் சமயம் ரொம்ப முக்கியம். சைவத்தோர் மேல் சமயம் இல்லை இல்லையா? சிவனுக்கு மேலே மிஞ்சிய தெய்வம் இல்லை. அது நம்ம இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் இந்த சைவ சமயத்தில் நால்வர் பாடியது, மூவர் பாடியது தேவாரம். அப் சம்பந்தர், அப்பர் சுவாமிகள், சுந்தரர், இந்த மூணு பேரும் பாடினது தேவாரம். நிறைய பேர் இதை சிலர் இன்னும் சில தெளிவில்லாமல் இருப்பாங்க, வெளியாளுக்கு சொல்கிறேன். சம்பந்தர், அப்பர், சுந்தரமூர்த்தி நாயனார், இவங்க மூணு பேரும் பாடினது தேவாரம். முதல் மூன்று திருமுறைகளை சம்பந்தர் பாடுறார், நாலு அஞ்சு ஆறு திருமுறைகளை அப்பர் பாடுகிறார். ஏழாவது திருமுறையை பாடியவர் சுந்தரமூர்த்தி நாயனார். எட்டாவது திருமுறை தான் திருவாசகம், மாணிக்கவாசகர் பாடினது. அதனால் தேவாரம் திருக்கோயில்கள் தனி, திருவாசகம் புகழ்பெற்ற மாணிக்கவாசகர் போன கோயில்கள்லாம் பாடல் பெற்ற ஸ்தலங்கள், சிவஸ்தலங்கள். அப்படி மாணிக்கவாசகர் பெருமான் ஏறக்குறைய முப்பத்தி ரெண்டு ஆலயங்களுக்கு இதில் பாடியிருக்கிறதா என் என்னுடைய கணக்கு. அவர் இரு இருபத்தி ரெண்டு வயசில் இந்த பணிக்கு அவர் வந்ததாகவும், முப்பத்தி ரெண்டு வயதில் தான் இறந்து விடுவதாக கூட, இறைவனோடு சேர்ந்து விடுவதாக கூட அவர் அந்த பதிவில் பண்ணியிருக்காரு. ஒரு தொண்ணூத்தஞ்சு பாட்டு வரிகள் புராணமான பெருமை இந்த திருவாசகத்துக்கு மட்டும்தான் உண்டு. வெறும் தொண்ணூத்தஞ்சு வரிங்க சிவபுராணம். ஏதாவது ஒரு வரிக்கு போய் புராணம்னு பேர் வைப்பானா? பத்தாயிரம் அடிகள் இருந்தால் தான் அது புராணம். வெறும் தொண்ணூத்தஞ்சு அடி சிவபுராணம், அதுக்கே பேர் என்ன? சிவ புராணம். அதில் அந்த தொண்ணூத்தஞ்சு அடிகளில் அந்த கருத்து உதயமாக இருக்குது. முப்பத்தி ரெண்டாவது வயசில் சிவபெருமான் இவரை அழைத்து கொள்ள நினைக்கிறார். சிதம்பரம் போகிறார். சிதம்பரம் அந்த தீட்சிதர்கள்லாம் கேட்குறாங்க, திருவாசகம் அதுக்கு அர்த்தம் என்னப்பான்னு கேட்குறாங்க. அர்த்தமா இது இதோ இதை வரேன் வரேன்னு சொல்லிட்டு அப்படியே நடராஜர் பெருமாள் கோயில் அந்த படிக்கட்டு இப்படி ஏறினார். உள்ளே போனார். எங்கேங்க ச அர்த்தம் சொல்லாத போகிறீங்கன்னு கேட்குறாங்க. இந்த பா இவங்களுக்கு தெரியாது இல்லை, தெரியாது. இப்படி போனார், இப்படி போனார், இப்படி போனார், உள்ளே போயிட்டார். இதான்பா இதான் திருவாசக அர்த்தம்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டார்.
இப்படி ஒரு பெருமை இந்த மண்ணுக்கு, இந்த சைவ சமயத்துக்கு தாங்க இருக்குது. பெருமானுக்கு கூட போய் சேர்ந்துட்டார் அவர். திருஞான சம்பந்தர் பதினாறு வயசு, திருஞான சம்பந்தர் பதினாறு, அப்பர் எண்பத்தொன்று, சுந்தரர் பதினெட்டு, மாணிக்க வாசகர் முப்பத்தி ரெண்டு. முப் இவ்வளோ தாங்க அவங்க வாழ்க்கை. இதில் அதிகமாக வாழ்ந்தவர் எண்பத்தோரு வயசு நாவுக்கரசர். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் இங்கே திருவாசக முற்றோதல் என்பதனாலே இந்த காவேரிப்பாக்கம் சிவானந்த திருக்கூட்டம் இன்றைக்கு இந்த முற்றோதல் நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொடுக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு சிவசித்தராமையார், வாராகிதாசர், கண்டிகேசன் சுவாமிகள், லோகநாத சுவாமிகள், ஜெகநா ஜெகதானந்த சரஸ்வதி சுவாமிகள், ஏ எஸ் குமார் அவர்கள் எல்லாம் முன்னிலை வகிக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு முறைப்படி இந்த நிகழ்ச்சியை ராஜ்குமார் அவர்கள் இருந்து துவக்கி வைக்கிறார். இந்த முற்றோதலில் இந்த அச்சோப்பதியத்தில் ஒரு பாடல், கடைசி பாடல்கள், பத்து பாடல்கள், முன்பாடல். ஏன்னா உங்களுக்கு எல்லாரும் அதில் அத்துப்படியானவங்க தான். முற்றும் ஓதுதல் தான் முற்றோதல். திருவாசகத்தில் இருக்கிற ஐம்பத்தோரு பதிகத்தை ஓத முடியும்னு நினைக்கிறேன். அது உங்களுக்கு நேரம் எப்படி இருக்குன்னு தெரியல. அதில் அச்சோ பதிகம்ன்றது கடைசி. அதில் செம்மை நலம் அறியாத சிதடருடம் தெரிவேனை மும்மை மலம் அறிவித்த முதலாய முதல்வன் தான் என்னையும் நாய் பொருட்டாக்கி நாய் சிவிகை ஏற்றிவித்தா அம்மை எனக்கு அருளியவாறு யார் பெறுவார் அச்சோவை. சார் நாய் சார், நான் திருநாய் சார். மாணிக்க வாசகர் சொல்கிறார் சார், நாம் என்னவோ நாலு காசு கையிலேருந்து ரெண்டு செல்போன் வச்சா பெரிய பந்தா காட்டி சுற்றிங்கிறானே, ஆ நான் ஒரு தெருநாய், இந்த நாயை போய் பல்லக்கில் உட்கார வச்சுட்டேன் சாமின்னு கேட்குறார். தெரு நாயை பல்லக்கில் உட்கார வச்சிட்டியே, நான் இத்தனை நாள் இந்த திருட்டு பசங்களோடு சுற்றி இருந்தேன் சாமி, ஆனால் என்ன போய் நீ இட்டு வந்து பல்லக்கில் உட்கார வச்சு திருவாசகம் பாட வச்சிட்டியே அப்படின்னு பாடுறார். கடைசி பாட்டு. அதுக்கு முன்னே ரெண்டு பாட்டு இருக்குது. அதில் சில பதிப்புகளில் ஐம்பத்தி ஆறுன்னு இருக்கும், ஐம்பத்தி எட்டுன்னு இருக்கும். அதை பற்றி நம்ம கவலைப்பட வேணாம். அதனால் இந்த நாய்க்கும் நாயையும் ஒரு பொருட்டாக்கி சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு யார் பெறுவார் அச்சோவேன்னு அவர் பாட்டு முடிக்கிறார் அந்த பதிகத்தை. அதுதான் கடைசி பதிகமாக அமையுது. ஆக திருவாசகம் முற்றுவதில் கேட்கிறவங்களுக்கு சுகம், சுகம் என்றால் உடம்புக்கு அல்ல, ஆன்ம சுகம் தருவது தான் இந்த சிவானந்தம். அப்படிப்பட்ட அந்த சிவானந்தத்தின் பெயராலே ஒரு அமைப்பு வைத்து முற்றோதல் நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொடுக்க வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்ச்சியை இனிமையாக எல்லாம் வல்ல வீரபத்திர சுவாமிகள், அன்னை தஞ்சியம்மாள், இதோ மேலே இருக்கிற ரமண மகரிஷி, சிவானந்த மௌனகுரு, எங்கள் ரா ராமகிருஷ்ண சாது, இப்படி பல்வேறு அவங்களுடைய ஆவி ஆத்மா இங்கே இருக்குது. ரொம்ப பெருமை மிகுந்த சன்னிதானம் இது. அதனால் உங்களுடைய முற்றோதல் நிகழ்ச்சியை நாங்கள் துவக்கி வைப்பதிலே மிகவும் பெருமைப்படுகிறேன்.